ஷார்ஜாவில் முதன்முறையாக திருமணத்திற்கான விடுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஷார்ஜா எமிரேட்ல பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு எட்டு நாள் திருமண விடுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது போன்ற சலுகை எமிரேட்டில் முதன் முறையாக வழங்கப்படுது. ஷார்ஜாவின் உச்ச கவுன்சில் உறுப்பினரும் ஆட்சியாளருமான ஷேக் டாக்டர் சுல்தான் பின் முகமது அல் காசிமி அவர்கள் புதிய மனிதவள ஆணை சட்டத்தை வெளியிட்டதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு. புதிய மனிதவள சட்டத்தின் முக்கிய சிறப்பம்சங்கள்: அரசு ஊழியர்கள் இப்போது திருமணத்திற்கு பிறகு எட்டு நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுப்புக்கு தகுதியுடையவர்கள். அரசாங்க பணியமர்த்தலில் ஐக்கிய அரபு அமீரக குடிமக்கள் மற்றும் பெண் எமிராட்டி குடிமக்களின் குழந்தைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நிர்வாக விதிமுறைகளின்படி குடிமக்கள் அல்லாதவர்கள் ஒப்பந்த அடிப்படையிலான பணிகளின் கீழ் நியமிக்கப்படலாம். மிகவும் நெகிழ்வான வேலை ஏற்பாடுகளை வழங்க ஒரு புதிய பகுதி நேர வேலைவாய்ப்பு விருப்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அரசாங்க வேலைவாய்ப்பு நிலைகளை ஒழுங்கமைக்க ஒரு தர நிர்ணய முறை நிறுவப்பட்டுள்ளது. அரசு துறையில் கால்நடை மருத்துவ பணிக்கு ஒரு புதிய கட்டமைப்பு தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஷார்ஜா அரசாங்கம் குறைபாடுகள் அல்லது கடுமையான நோய்களுடன் பிறந்த குழந்தைகளின் தாய்மார்களுக்கு கேர் லீவை அறிமுகப்படுத்தியது. இந்த சிறப்பு விடுப்பு மகப்பேறு விடுப்புக்கு பிறகு தொடங்குகிறது மற்றும் தொடர்ச்சியான பராமரிப்பு தேவைகளை ஆதரிப்பதற்காக ஆண்டுதோறும் மூன்று ஆண்டுகள் வரை புதுப்பிக்கப்படலாம். இந்த மாற்றங்கள் ஷார்ஜாவின் பொதுத்துறையை மேலும் உள்ளடக்கியதாகவும் நெகிழ்வானதாகவும் குடும்ப வாழ்க்கைக்கு ஆதரவாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.